அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் இயற்கையோடு இலக்கியம் கற்போம் இந்த தலைப்பில் புதுக்கவிதை இவ்வரிசையில் வந்து சிற்பி பாலசுப்பிரமணியம் அவரை பற்றி இங்கு காண்போம். இயற்பெயர் பாலசுப்பிரமணியம், பொள்ளாச்சி வட்டம் ஆத்து பொள்ளாச்சி கிராமம், பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை தலைவர். மொழிபெயர்ப்புக்காகவும் அடுத்தது கவிதைக்காகவும் இருமுறை சாகித்ய அகாடமி விருது வாங்கிய ஒரு தமிழ் கவிஞர். கவிதை தொகுப்புகள் நிலவுப்பூ, சிரித்த முத்துகள், ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், மௌன மயக்கங்கள், சூரிய நிழல், இறகு, ஒரு கிராமத்து நதி, பெருமூச்சுகளின் பள்ளத்தாக்கு, பாரதி கைதி எண் இரநூத்தி ஐம்பத்தி மூன்று, மூடுபனி, பூஜ்ஜியங்களின் சங்கிலி. இவருடைய கவிதை நாடகம் ஆதிரை என்பது. இவருடைய கவிதை நாடகம் ஆதிரை என்பது. கவிதை இலக்கியத்தின் ராணி என்றால் சமூகத்தின் வேலைக்காரி என்ற கருத்துடையவர். அடுத்தது ஒரு கிராமத்து நதி என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினார். அடுத்து அக்னி சாட்சி என்ற மலையாள மொழிபெயர்ப்புக்காகவும் சாகித்ய அகாடமி விருது வாங்கியவர். கவிதை சமூகத்தின் போர்வாள் என்றவர் சிற்பி பாலசுப்பிரமணியம். இவர் ஒரு வானம்பாடி கவிஞர். இவருடைய முதல் கவிதை தொகுப்பு சர்ப்பயாகம் அப்படிங்கிறது. அடுத்தது லலிதாம்பிகா, அந்தர்ஜனம் என்பது மலையாளத்தில் எழுதிய புதினத்தை அக்னி சாட்சி என்ற பெயரில் மொழிபெயர்த்திருக்காரு. அடுத்தது ரெண்டாயிரத்தி ரெண்டில் சாகித்ய அகாடமி விருது வந்து ஒரு கிராமத்து நதி என்பதற்கும், ரெண்டாயிரத்தில் வந்து அக்னி சாட்சி என்ற மலையாள மொழிபெயர்ப்புக்காகவும் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கவிதைகளை இயற்றியுள்ளார். இவர் ஒரு கவிதை பாதை முள், படுக்கை முள், இருக்கை முள், வாழ்க்கை முள் ஆன மனிதர்களை பார்த்து சிலிர்த்து கொண்டது முள்ளம்பன்றி. ஓ, இவர்களுக்கு தெரியாதா முள்ளும் ஓர் ஆயுதம் என்று. அடுத்ததாக புதுக்கவிதை வரிசையில் ஈரோடு தமிழன்பன். இவருடைய இயற்பெயர் ஜெகதீசன், புனைப்பெயர் விடிவெள்ளி என்பதாகும். தமிழன்பன் கவிதைகள் மின்மினி காடு, காலத்துக்கு ஒரு நாள் முந்தி, சிலிர்ப்புகள், தோணி வருகிறது, தீவுகள் கரையேறுகின்றன, புரட்சி போர்க்களம், நிலா வரும் நேரம், சூரிய பிறைகள், ஊமை வெயில், திரும்பி வந்த தேர்வலம், கருவறையிலிருந்து ஒரு குரல், அந்த நந்தனை எரித்த நெருப்பின் மிச்சம் ஆகியன இவருடைய கவிதை தொகுப்புகளாக சொல்லப்படுகிறது. வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற நூலுக்காக இவருக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டிருக்கு.
சென்னிமலை கிளியோபாத்ராக்கள் ஒருவண்டி சென்றியூ அப்படிங்கிறதும் இவருடைய படைப்பு தான். அடுத்ததாக வந்து இந்திய தாயே என் வாழ்வுக்கென்ன மரியாதை தந்து விட்டாய் என்று கேட்டவர் ஈரோடு தமிழன்பன். பாடசாலை போக வேண்டும் பாப்பா எழுந்திரு, செல்ல பாப்பா எழுந்திரு என்றவர் ஈரோடு தமிழன்பன். வினைச்சொல் போய் வேற்றுமை ஏற்பதில்லை, வெண்பா போய் பிற தலையை மணப்பதில்லை என இலக்கணத்தை கவிதைக்கு பயன்படுத்தியவர் ஈரோடு தமிழன்பன். இவருடைய பெற்றோர் வந்து நடராஜா வள்ளியம்மாள். புனைப்பெயர் வந்து விடிவெள்ளின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இவருடைய தமிழன்பன் கவிதைகள் மரபு கவிதை வந்து தமிழக அரசனுடைய பரிசு பெற்ற நூல். அடுத்து தோணி வருகிறது அப்படிங்கிறது முதல் புது கவிதையாக சொல்லப்படுது. அடுத்தது இவர் வந்து ஒரு படிம கவிஞர், வானம்பாடி கவிஞர் மற்றும் பாரதிதாசன் பரம்பரையை சார்ந்தவர். இவருடைய சூரிய பிறைகள் அப்படிங்கிறது ஹைக்கூ கவிதை. இவர் வந்து தமிழோவியம் என்ற கவிதை நூலையும் படைத்துள்ளார். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று குறிப்பிட்டவர் ஈரோடு தமிழன்பன். இவர் வந்து இந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் பல உள்ளிட்ட மொழிகளில் இவருடைய பாடல்கள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னும் புதிய தகவல்களோடு, நிறைய தகவல்களோடு, நிறைய நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பது தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கம். அதாவது நாங்கள் படித்ததை பொதுவெளிக்கு கொண்டு வரக்கூடியது தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமாக இருக்குது. அதனால் நான் எங்களுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வந்து புதுக்கவிதை அப்படிங்கிற வரிசையில் வேறொரு கவிஞரை காண்போம் அடுத்த வகுப்பில். நன்றி, வணக்கம். எந்த பகுதியிலிருந்து உங்களுக்கு தகவல்கள் தேவையோ அது சார்ந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி.